அனைவருக்கும் வணக்கம். அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷம் ராசியில் பிறந்தவர்கள் கோடீஸ்வரர் ஆகும் யோகம் எப்படி, எந்த வயதில் பெற முடியும் என்பதை தொடர்ந்து இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இருந்தாலும் அன்றாட வாழ்க்கையில் பொருள் பணப்பிரச்சனை ஏற்படாமல் இருந்தாலே போதும் என்ற அளவிற்கு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது அனைவருக்கும். அப்படி இருக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எப்படி கோடீஸ்வர யோகம் பெற முடியும், அவர்கள் என்ன பரிகாரம் செய்தால் அந்த கோடீஸ்வரர் யோகத்தை பெற முடியும் என்பதை விரிவாக இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். அருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அதாவது பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது என்ற திருவள்ளுவரின் வாக்குக்கிணங்க நம் வாழ்க்கையை வளமாக வாழ பொருளை சேர்த்து வைப்பது அவசியம். அப்படி சேர்த்து வைத்தால்தான் இந்த உலகம் நமக்கானது என்று அர்த்தம். அப்படி இருக்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செல்வத்தை சேர்க்க கோடீஸ்வர யோகத்தை பெறுவது எப்படி என்பதை இப்பொழுது பார்ப்போம். கேது பகவானுடைய நட்சத்திரம் அஸ்வினி, சித்தர்களுடைய நட்சத்திரம் என்று கூட சொல்லலாம். மேச ராசியில் 4 பாதங்களும் இருக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என்ற பழமொழி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சரியாக பொருந்தும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குட்டி சுக்கிரன் என சொல்லக்கூடிய படிப்பு, விளையாட்டு என தன் இளம் பருவம் போனாலும் கூட 24 வயதிலிருந்து 30 வயது வரை சூரிய திசையாக அமைகிறது. இந்த காலத்தில் நாம் செல்வத்தை சேர்க்க வேண்டிய சரியான காலம். ஏனென்றால் நமக்கு நல்ல வேலை கிடைக்கும், மதிப்பு மரியாதை கிடைக்கும். இந்த 6 வருடங்களில் நாம் சேர்க்கும் செல்வம் நம் வாழ்க்கை முழுவதும் வளமாக வைத்துக்கொள்ள உதவும். 24இலிருந்து 30 வயது வரை உள்ள காலகட்டத்தை தவறவிட்டால் அடுத்து நாம் செல்வம் பெற வேண்டும் என நினைத்தால் 45 வயதுக்கு பின் வரக்கூடிய ராகு திசைதான். இருந்தாலும் அதோடு சந்திரன் செவ்வாய் இருக்கக்கூடும் என்பதால் நம் செல்வத்தை இறுக்கி பிடிக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். இதனால் அஸ்வினி நட்சத்திரத்தினர் இந்த சூரிய திசை ராகு திசையில்தான் செல்வத்தை சேர்க்கக்கூடிய நல்ல காலமாக அமைகிறது. 45 வயதுக்கு பின் செல்வம் சேமிக்க முடியும் என்றாலும் அதை சம்பாதிக்கும் பொழுது நமக்கு குறைவு என்பதோடு அந்த வயதில் தன் பிள்ளைகளுக்கு படிப்பு, திருமணம் என பல்வேறு செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இவர்கள் 24 வயதிலிருந்து 30 வயது வரை உள்ள வயதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த காலத்தை தவற விட்டவர்கள் பணத்தை சேகரிக்க என்ன செய்ய என புலம்புபவர்களுக்கு ஒரு பரிகாரம் வழிபாடு உண்டு. அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வெள்ளிக்கிழமைகளில் பசு சாணத்தில் ஒரு பிள்ளையாரை பிடித்து அதற்கு ஒரு பொட்டு பூ வைத்து தீபதூபம் காண்பித்து வழிபட வேண்டும். உங்களுக்கு தெரிந்த கணபதி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடுவது நல்லது. உங்களால் முடிந்த அளவு நாணயங்களை அந்த பிள்ளையார் முன் வைத்து வழிபடலாம். மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை வேறு ஒரு பிள்ளையார் பசு சாணத்தில் பிடித்து வழிபடுவது நல்லது. 6 மாதம் அல்லது 3 மாதம் ஒரு முறை சேர்ந்த பழைய விநாயகரை எல்லாம் கடலில் சென்று வழிபட்டு தண்ணீரில் கரைக்கலாம் அல்லது ஆற்றில் கூட கரைக்கலாம். இப்படி செய்ய இக்கட்டான கால சூழலிலும் நம் கையில் பணவரவு பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். பண பிரச்சனையும் தீரும். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த சாண விநாயகரை வணங்கி வர நம் பணப்பிரச்சனைகள் நீங்கி சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எந்த இடர்பாடாக இருந்தாலும் நன்மையிலேயே முடியும். அஸ்வினி நட்சத்திரமும் சாண பிள்ளையார் வழிபாடும் மகாலட்சுமி யோகம் தரும். ஆக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சரியான பரிகாரத்தை சரியான முறையில் செய்து பயன்படுத்தி நல்ல செல்வங்களையும் செல்வாக்குகளையும் தொழில் முன்னேற்றங்களையும் வாழ்க்கையில் பலவித முன்னேற்றங்களையும் பெற்று சந்தோஷமாகவும் சௌபாக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று ஆண்டவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.